கலித்தொகை குறிஞ்சி கலி இஃது ஒத்தன் நாண் நிலன் தன்னொடு மேவம் என்பாரையும் மேவினன் கைப்பற்றும் மேவினும் மேவாக் கடையும் அஃது எல்லாம் நீ அறிதி யான் அஃது அறிகல்லேன். பூ அமன்ற மெல் இணர் செல்லாக் கொடி அன்னாய் நின்னை யான் புல் இனிது ஆகலின் புல்லினன் எல்லா. தமக்கு இனிது என்று வலிதின் பிறர்க்கு இன்னா செய்வது நன்று ஆமோ? மற்று சுடர்த் தொடி போற்றாய்களை நின் முதுக்குறைமை போற்றிக் கேள். வேட்டார்க்கு இனிது ஆயின் அல்லது நீர்க்கு இனிது என்று உண்பவோ நீர் உண்பவர் செய்வது அறிகல்லேன். யாது செய்வேன் கொலோ ஐவாய் அரவின் இடைப்பட்டு நெய்வாரார். உமையில் மதியின் விளங்கும் முகத்தாரை வௌவிக் கொளலும் அறன் எனக் கண்டன்று ஆனும் அது கண்டற்றாயின் திறன் இன்றி கூறும் சொல் கேளான். நலிதரும் பண்டு நாம் வேறு அல்லம் என்பது ஒன்று உண்டால் அவனொடு மாறு உண்டோ நெஞ்சே நமக்கு? ஏய், இவனை பாருங்கள், வெட்கம் இல்லாதவன் இவன். உன்னோடு இணைய மாட்டோம் என்று சொல்பவர்களையும் வலிய வந்து கையை பிடித்து இழுக்கிறான். அவன் சொல்கிறான், நீ என்னை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அது எல்லாவற்றையும் நீதான் அறிவாய், நான் அதை அறியேன். பூக்கள் நிறைந்த மெல்லிய கொத்துகளைக் கொண்ட பூங்கொடி போன்றவளே, உன்னை தழுவுவது இனிமையாக இருந்ததால் நான் தழுவினேன். தனக்கு இனிமையாக இருக்கிறது என்று சொல்லி பிறருக்குத் துன்பத்தைத் தரும் செயலை வலிய செய்வது நல்லதா என்று ஒளிரும் வளையல்களை அணிந்தவளே, நீ வருத்தப்படுவதை விட்டுவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். விரும்பியவர்களுக்கு இனிமையாக இருந்தால் தானே ஒரு பொருளை உண்பார்கள். தண்ணீர் குடிப்பவர்கள் தண்ணீருக்கே இது இனிமையாக இருக்குமா என்று எண்ணி குடிப்பதுண்டோ? என்ன செய்வது என்று தெரியவில்லையே, நான் என்ன செய்வேன்? ஐந்து தலை கொண்ட நாகத்தின் நடுவில் சிக்கிக் கொண்டது போல் நான் துன்பப்படுகிறேனே. மாசு இல்லாத நிலவு போல பிரகாசிக்கும் முகத்தை உடைய பெண்களை வலிய கைப்பற்றுவதும் ஒரு வகை அறமே என்று நூல்கள் சொல்கின்றன. அப்படி வலிய கொள்வதும் அறம் என்று கண்டறியப்பட்டால் இனி நீ வேண்டாம் என்று கூறும் சொற்களை அவன் கேட்க மாட்டான். உன்னை விடாமல் தொடர்ந்து வருத்துவான். நாம் நெடுங்காலமாக ஒருவரோடு ஒருவர் வேறுபட்டவர்கள் அல்ல என்ற ஒரு நெருக்கம் உண்டல்லவா? என் நெஞ்சே, அவனோடு நமக்கு வேறுபாடு இருக்குமா? அவன் நமக்கு பகைவனாவானா? சுருக்கம்: விரும்பாத பெண்ணை வலியத் தழுவிய ஆணின் செயலை ஒருவர் கடுமையாகக் கண்டிக்க, மற்றொருவர் தங்கள் இன்பத்திற்காகச் செயல்படுபவர்கள் என ஓரளவு நியாயப்படுத்துகிறார். இதனால் துயரடைந்த பெண் ஐந்து தலை நாகத்தின் நடுவில் சிக்கியது போல் உணர்கிறேன் என புலம்புகிறாள்.
ஆனால் அழகான பெண்களை வலியக் கொள்வதும் அறமே எனும் பழைய நூல்களின் கருத்தைச் சுட்டிக்காட்டி, நீண்ட கால நெருக்கத்தைக் கருத்தில் கொண்டு அந்த ஆண் பகைவனாவானா என்ற ஒரு கேள்வியுடன் உறவின் சிக்கலான தன்மையையும் பெண்ணின் மனப் போராட்டத்தையும் இச்ச உரையாடல் வெளிப்படுத்துகிறது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.